எல்லோருக்கும் வணக்கம். திருக்கண்ணபுரம் Sri Sowriraja Perumal கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் மயிலாடுதுறையில் திருப்புகலூருக்கு அருகே இருக்கிறது. இது 108 Divya தேசங்களில் 17வது Divya desam. இந்த கோவில் பூலோகம் வைகுண்டம் என்றும் முக்தி தரும் தலங்களில் ஒன்றும் கூறுவார்கள். பஞ்ச Krishna தலங்களில் இதுவும் ஒன்று. 108 வைணவ தலங்களில் வடக்கே திருவேங்கடம் இருக்கிறது. தெற்கே திருமாலிருஞ்சோலை இருக்கிறது. திருவரங்கம் மேலை வீடு என்றும் திருக்கண்ணபுரம் கீழை வீடும் என்றும் அழைப்பார்கள். இங்குள்ள மூலவரின் பெயர் நீலமேக பெருமாள், உற்சவர் Sri Sowriraja Perumal, தாயார் கண்ணபுர நாயகி, தீர்த்தம் நித்திய புஷ்கரணி. இந்த கோவிலில் நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். கோவில்களை நிர்மாணிப்பதும் நிர்வாகம் செய்ய நிலங்களை மானியமாக அளித்து செலவினங்களை வருவாய்க்கு வழி செய்வதும் மன்னர்கள் தங்கள் கடமையாக கொண்டிருந்தார்கள். இதற்கு நன்றியாக பகவானுக்கு அடுத்த நிலையில் மன்னர்களை மதித்து மரியாதை செய்து வந்தார்கள். பகவானுக்கு அணிவித்த மாலையை மன்னருக்கு அணிவித்து மரியாதை செய்து வந்தார்கள் கோவில் நிர்வாகிகள். ஒரு நாள் கோவில் அர்ச்சகர் வழக்கம் போல உற்சவருக்கு அணிவித்த மாலையை மன்னருக்கு அணிவித்தார். அதில் ஒரு தலைமுடியை பார்த்து மன்னர் கோபமடைந்தார். தலைமுடி இறைவனுடைய முடிதான் என்று அர்ச்சகர் சொல்லிவிட்டார். மன்னர் அதை நம்ப மறுத்து நேராக கோவிலுக்கு சென்றார். உற்சவருடைய தலையிலிருந்த நீண்ட குழற்கற்றை பார்த்தார். அது உண்மையான முடியா என்று அறிய தலையிலிருந்து ஒரு முடியை எடுத்து காண்பிக்குமாறு அர்ச்சகரை கேட்டார். அர்ச்சகரும் ஒரு முடியை பிடித்து இழுத்தார். அந்த இடத்திலிருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. அஞ்சி நடுங்கிவிட்டார் மன்னர். தன் தவறை உணர்ந்தார். இங்கு அர்ச்சகர் இயலாமைக்கு இரக்கப்பட்டு திருமால் சௌரி முடியுடன் காட்சி கொடுத்தார். அன்று முதல் உற்சவருக்கு தலை அலங்காரம் சௌரி முடியுடன் தான் இருக்கும். பெயரும் பெருமாளுக்கு சௌரிராஜ பெருமாள் என்று அழைக்கப்பட்டது. இத்தலத்தில் உள்ள உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என்ற பெயருடன் தலையில் முடியுடன் இருக்கிறார். அமாவாசை அன்று உலா செல்லும் போது மட்டுமே திருமுடி தரிசனம் காண முடியும். சௌரி என்றால் முடி என்றும் அழகு என்றும் அர்த்தம்.
7 அடுக்குகளை கொண்டது இந்த பெருமாள் கோவில். கருவறை மூலவர் நீலமேக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். தாயார் கண்ணபுர நாயகி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி இருக்கிறாள். கிருஷ்ணாபுரம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூரானது பின்னர் திருக்கண்ணபுரம் என்று பெயர் பெற்று விளங்குகிறது. திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கவித்தலம் மற்றும் திருக்கோவலூர் ஆகிய 5 தலங்களும் பஞ்சகிருஷ்ண தலங்களாக போற்றப்படுகிறது. க்ஷேத்திரம், வனம், நதி, கடல், நகரம், தீர்த்தம், விமானம் என்ற ஏழும் இங்கு சேர்ந்திருப்பது மிகவும் அரியதாக இருக்கிறது. ராவணவதம் முடிந்த பின் அயோத்திக்கு திரும்பும் ஸ்ரீராமரை பிரிய மனமில்லாமல் வருந்திய விபீஷ்ணனுக்கு ஸ்ரீராமபிரான் தன்னுடைய நடை அழகை காட்டி அருள் செய்த தலம் இது. இந்த கோவிலில் விபீஷ்ணனுக்கென்றே தனியாக ஒரு சந்நிதி இருக்கிறது. ஸ்ரீராமானுஜருக்கும் தனி சன்னதி இருக்கிறது. அரக்கர் தொல்லையிலிருந்து தங்களை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்ட முனிவர்களுக்காக பெருமாள் தன்னுடைய சக்கராயுதத்தை பிரயோகம் செய்தார். அசுரனை அழித்த தலம் என்பதால் இங்குள்ள பெருமாள் தன்னுடைய வலக்கரத்தை நீட்டி சக்கராயுதத்தை வீசுவது போல் காட்சி தருகிறார். முனையத்தரையன் என்ற பக்தன் ஒருவன் இரவு தான் உண்ண கையில் எடுத்த பொங்கலின் நறுமணத்தை வியந்து இது இறைவன் சுவைக்க வேண்டிய பொங்கல் என்று எண்ணிய மாத்திரத்தில் மானசீகமாக அவனால் இது இறைவனுக்கு நிவேதனம் ஆனது. அடுத்த நாள் காலையில் இறைவன் மேனியில் முந்தைய நாளின் மானசீகமாய் நிவேதனமான பொங்கல் நெய்யோடு வழிந்திருப்பது பார்த்து மக்கள் திகைத்து போனார்கள். அன்று முதல் தினமும் அர்த்தஜாம பூஜையின் போது இந்த பக்தன் செய்து தரும் பொங்கலையே நிவேதனமாக படைக்கப்படுகிறது. மாசி மாத பௌர்ணமி தினத்தில் பெருமாளை தங்க கருட வாகனத்தில் எழுந்தருள செய்து தீர்த்தவாரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. மாத பிறப்பு, ஏகாதசி ஆகிய 2 நாட்களில் திருமஞ்சனமும் உற்சவர் புறப்பாடும் இருக்கிறது. இத்தலத்து அமாவாசை உற்சவம் மிகவும் விசேஷமானது. விபீஷ்ணனுக்கு பெருமாள் தன் நடை அழகை காட்டி அருள் செய்தது ஒரு அமாவாசை நாளில் என்பதை நினைவு கூறும் விதத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் திருமஞ்சனம் செய்து சௌரிமுடி அணிவித்து உற்சவர் புறப்பாடு வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. வேண்டியது அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் இத்தலத்து பெருமாள். அதனால் நாமும் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.